ஏன்னா மகாபாரதம்ங்கிறது வெறும் சாமி கதையும் மாயாஜாலங்கள் நிறைந்த கதை மட்டுமல்ல, நம் முப்பாட்டனும் சரித்திரம் அதில் புதைந்திருக்கிறது, நம் கலாச்சாரத்தின் தகவுகள் அதில் இருக்கிறது. அதையெல்லாம் இவர் சிந்தனையில் அதை கோர்த்து நூர்த்து தரித்து ரத்தன கமலம் மாதிரி விரித்திருக்கிறார் தமிழர்கள் நடந்து செல்வதற்கு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஒரு நூல் இன்னொரு நூலை அறிமுகப்படுத்துகிறதே.
அடடே, ஆச்சரியக்குறி.
இது நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து இந்த நூல் அப்படின்னு சொன்னது புத்தகத்தை சொன்னேன். கமலஹாசனே ஒரு புத்தகம் மாதிரி தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் ஒரு புத்தகம் இன்னொரு புத்தகத்தை அறிமுகப்படுத்துகிறதே, அடடே ஆச்சரியக்குறி. இதே மாதிரி இந்த நூலை அந்த புளிச்ச மாவோட இன்னொரு நூலை அறிமுகப்படுத்தி இருந்துச்சுங்க. மறுபடியும் நான் நூல் அப்படின்னாக்கா புத்தகம் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நான் இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? அந்த மாதிரியான உள்நோக்கம் எனக்குள்ளே கிடையாதுங்க. அந்த புத்தகத்தோட பேர் கூட அந்தப்புறம் அப்படிங்கிற அந்த புத்தகம். எதுப்பா? விஷ்ணுபுரமா? சரி விடுங்க, என்னப்பா விஷ்ணுபுரம் அந்த புறம் எல்லாம் ஒன்று தானே, எந்த புறமாக இருந்தால் என்ன? அது இந்த விஷ்ணுபுரம் அப்படிங்கிற அந்த நூலை இந்த நூலை வந்து அறிமுகப்படுத்தியிருந்துச்சு. சரி, அப்படி அந்த நூலில் என்ன கூந்தல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி 780 ரூபா செலவு பண்ணி இந்த புத்தகத்தை வாங்கினாங்க. ஆனால் புரட்டுறான் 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 புரட்டுறான், ஒரு நன்மை கூந்தல் அந்த புத்தகத்தில் இல்லை. அப்புறம் நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு பிடிக்காத புத்தகமாக இருந்துச்சுன்னா யாரோட பிறந்த நாள் இருந்தாலும் ஏதாவது வரும் நம்ம நண்பர்களோடது, அவங்களே பிடிக்காத புத்தகமாக எடுத்து கரெக்டாக பார்சல் பண்ணி அவங்க அனுப்பிச்சிருவோம்ல. அதே மாதிரி இந்த கருமத்தை ஏதோ ஒரு கருமம் பிடிச்சவனுக்கு பிடிக்காதவனுக்கு பார்சலாக கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அது என்ன கருமம் எவனுக்கு கொடுத்தோன்னு ஞாபகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு மறக்கக்கூடிய சம்பவங்க. அதை ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வுலாம் இல்லை. அப்புறம் அதே மாதிரி யாராவது புத்தகம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா தயவு செய்து அந்த நூல் அறிமுகப்படுத்திய இந்த நூலான கமலஹாசன் என்கிற அந்த புத்தகம் அறிமுகப்படுத்திய இந்த விஷ்ணுபுரம் என்கிற அந்த புத்தகத்தை தயவு செஞ்சு யாரும் வாங்கிடாதீங்க. ஏன்னா 750 ரூபா பெரிய காசு என்னை பொறுத்த வரைக்கும், அனுபவப்பட்டவன் சொல்கிறேன். சரி, இந்த நூல் அந்த நூலுக்கு வந்து இவ்வளோ கொடை பிடிக்குதுனாக்கா அப்போ அந்த நூலை எழுதின நூலுக்கெல்லாம் கொடை பிடிக்கிற அந்த எழுத்தாளர் யாராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு டவுட் வருதா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு குழு கொடுக்குறேன். புளிச்ச மாவு, மாவு புளிக்கணும்னாக்கா ஈஸ்ட் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிர் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் அந்த மாவு புளிக்கும். ஆனால் இந்த புளிச்ச மாவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த புளிச்ச மாவு சமூகத்தினுடைய விஷக்கிருமி இது. நான் அந்த புளிச்ச மாவு இருக்குல்ல, அதுவே ஓவராக புளிச்சு போச்சுன்னு வச்சுங்களேன், அது நம்மளால் பயன்படுத்த முடியாது. அதை கழுவி கழுவி கழனியில் தான் ஊற்றுவாங்க நம்ம ஊர்ல எல்லாம். அதே மாதிரி இந்த புளிச்ச மாவும் அளவுக்கு அதிகமாக புளிச்சு போச்சு. அதனால தான் நாமளும் இப்போ உட்காந்து இங்கே கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. புளிச்ச மாவுனா நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரும்? இட்லி தோசை. ஏன்னா மாவு புளிச்சா தான் இட்லி தோசையை ஊற்ற முடியும்னு வைங்களேன். ஆனால் இதெல்லாம் தாண்டி புளிச்ச மாவு அப்படின்னு சொன்னா நாம எல்லாருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரணும்னாக்கா இந்த ரைட்ரு, எழுத்தாளர், அவர் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருவாப்புல. என்ன சம்பவத்தை நான் சொல்லிடுறேன். என்ன சம்பவம்னா, ஒரு கடையில் போய் புளிச்ச மாவு வாங்க, இது மாவு வாங்க போயிருக்கா. அப்படி மாவு வாங்க போனதுல அண்ணாச்சி மாவு கொடுத்து அனுப்பிச்சிருக்காப்புல வீட்டு பக்கத்தில் உள்ள கடை. வாங்கிட்டு வந்து தலைவன் என்ன பண்ணியிருக்காப்புல, வீட்டில் மாவு ஊற்றி தோசை தின்னுபிட்டு வீட்டில் போய் என்ன மாவு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாப்புல. முதல் நாள் எதுவும் தெரியலையான்னு தெரியல, அது இப்போ மாவு என்னப்பா புளிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் சண்டையை போட்டிருக்காப்புல. கடைக்காரர் அண்ணாச்சி என்ன சொல்லியிருக்காப்புல, ஏன் மாவு சரியில்லைனாலே அப்படியே கொண்டு வந்துருக்கணும், கொண்டு வந்து திருப்பி ஒரு மாவு ஒரு தோசை ஊற்றினாலும் தெரிஞ்சிருக்கும், அப்படியே கொண்டு வந்து கொடுத்தினாக்கா நான் வேறு மாவு மாற்றி கொடுப்பேன். ஆனால் நீ ஊற்றி தோசைலாம் தின்னுபிட்டு இதெல்லாம் தின்னுபிட்டு இங்கே வந்து இப்போ மாவு சரியில்லைனாக்கா நான் எப்படி திருப்பி கொடுப்பேன், என்ன ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. தலைவன் வந்து நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் வந்து எவ்வளோ பெரிய ரைட்டர் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேனாவெல்லாம் எடுத்து காமிச்சிருக்காப்புல. கடைக்கார அண்ணாச்சியாரு கரண்டி எடுத்து கடவாய்க்குள்ள விட்டு ஆட்டி விட்டாப்புல. அங்கே நடந்த தள்ளு முள்ளுகளில் தலைவனுக்கு சும்மா சின்ன சிராய்ப்புகள் தான், ஒன்றும் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. ஏதோ நம்ம தலைவனோட நல்ல நேரம் அந்த கடைக்காரர் தலைவனோட புத்தகங்களை வாசிக்காதவராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை வாசிச்சவராக இருந்தாருனாக்கா விபரீதம் வேற லெவலில் இருந்திருக்கும். இதில் நம்ம நூல் என்ன சொல்லுதுன்னா, அதாவது கமலஹாசன் என்கிற புத்தகம் என்ன சொல்ல வர்றாருனாக்கா, இந்த மகாபாரதம் என்கிற இந்த கதையை வந்து நாவல் வடிவில் எழுதியிருக்காங்க. இது வந்து வரலாறாம். அதுவும் எது சும்மா சாதாரண வரலாறு இல்லை, நம்ம முப்பாட்டுன்னு வரலாறு. ஆமாங்க, ஒன்றும் இல்லைங்க. அந்த முப்பாட்டுன்னு வரலாறு இந்த மகாபாரதம் என்ன சொல்ல வருதுனாக்கா ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுங்க. ரெண்டே ரெண்டு டீம் இந்த மகாபாரதத்தில், ரெண்டு பேருமே அங்காளி பங்காளிங்க. ரெண்டு பேருமே என்னன்னாக்கா இந்த ரம்மி இருக்குல்ல, ரம்மியில் வந்து அடிக்ட் ஆனவங்க அப்படி புரிஞ்சுக்குங்க. ரொம்ப சிம்பிளாக. இப்போ இந்த ஆன்லைன் ரம்மியில் நிறைய பேர் அடிக்ட் ஆகி சொத்து பத்துலாம் இழந்து போய் தற்கொலை பண்ணிட்டாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு குரூப் அந்த வகைரா. ஸோ மதிய நேரத்தில் நல்லா வயிறு முட்டை தின்னுபிட்டு சோறு சரிக்காமல் இருக்கணும்னா அந்த நேரத்தில் ரம்மி விளையாடுறாங்க. ரம்மினா அந்த காலத்தில் சூது அந்த இது உருட்டுவாங்கல்ல, தாயக்கட்டை விளையாடுறாங்க. அதில் வந்து எல்லாமே வந்து காசு வச்சு விளையாடுவாங்களா, அந்த மாதிரி அவங்ககிட்ட உள்ள பொருள் பொண்ணு எல்லாத்தையும் வச்சு அடகு வச்சு விளையாடுறாங்க. ஒரு டீம் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் தோத்துக்கிட்டே வருது. இன்னொருத்தவன்ட்ட அங்கே பங்காளிட்டு தோத்துக்கிட்டே வர்றாங்க. வரிசையாக சொத்து பத்தா வைக்கிறான், இல்லை நீச்சல் எல்லாத்தையும் வைக்கிறான், அரண்மனை வைக்கிறான். கடைசியில் என்ன பண்ணுறான், எல்லாம் வச்சு தோத்துட்டான். தோத்துக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, யோசிச்சு பார்க்குறான், என்னோட நாட்டை வைக்கணும்னு சொல்லி நாட்டை வச்சு விளையாடுறாங்க. அடிச்சது லக்கு பங்காளிக்கு, உருட்டுறாத ஆயக்கட்டன்னு சொல்லி உருட்டுறான். நான் இங்கே ஒரு கேள்வி கேட்குறேன், ஏங்க நாடு அப்படிங்கிறது ஆப்ஜெக்டா? உன்னுடைய அரண்மனையை வச்ச, நிலத்தை வச்ச, உன் போர் செட்டை வச்ச, உன்னுடைய வீடை வச்ச, அதெல்லாம் வந்து உன்னுடைய ஆப்ஜெக்டை நீ சம்பாரிச்சு அண்ணன் தம்பி சம்பாரிச்சிங்க வச்சு விளையாண்டுக்கு ரைட்டு. நாடு அப்படிங்கிறது உன்னுடைய ஆப்ஜெக்டா? அது முதல்ல ஆப்ஜெக்டா? நம்ம ஐயா நூலுக்கிட்ட, அதாவது புத்தகம் என்கிற கமலஹாசன் அவர்கள்ட்டையும் அவர் நம்ம புளிச்ச மாவட்டம் கேட்டீங்கன்னா, ஆமாம் நாடுங்கிறது ஆப்ஜெக்ட் தானேங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் நாடு நாட்டு போட்டுனா என்னன்னு கேட்டோம்னாக்கா எல்லையில ராணுவ வீரர்கள் அப்படிம்பாங்க. அந்த எல்லையிலே உள்ள ராணுவ வீரர்கள் இறந்ததுக்கு அப்புறம் இறுதி மரியாதை செலுத்துகிற அந்த சவப்பட்டி இருக்குல்ல, அந்த சவப்பட்டியில ஊழல் செஞ்சவங்களுக்கு நூல் பிடிப்பாங்க அவங்க, இந்த நூல்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் நாடுங்கிறது வெறும் மேப்பு, அவ்வளோதாங்க. நாடுங்கிறது இவ்வளோதாங்க, அது ஒரு ஆப்ஜெக்ட் தானே அப்படிம்பாங்க. நாடுங்கிறது வெறும் ஆப்ஜெக்ட் இல்லை தம்பிகளா. நாடு அப்படிங்கிறது வெறுமனே நம்ம ஆப்ஜெக்ட் கிடையாது, அதில் மக்கள் இருக்காங்க, மக்கள் எல்லாம் சேர்ந்ததான் நாடுங்கிறது. வெறும் லேண்டு மட்டும் நாடு கிடையாது. மக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள அன்பு, பாசம், துரோகம், விரோதம் எல்லாமே இருந்தால் தான் அந்த மக்கள் அப்படிங்கிறது. அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், உறவுகள் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதெல்லாம் மொத்தமாக தூக்கி வைக்கிறாப்புல, நாட்டை தூக்கி வைக்கிறோம்னு சொல்லி விளாட்றாப்புல, அதையும் தோற்று போகிறாப்புல. அப்புறம் கடைசியாக முழிச்சு பார்க்குறாப்புல, வேறு எதுவுமே இல்லை, தன்னோட இணையரான மனைவி இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் தான் இருக்காங்க. மனைவியும் தூக்கி சூதில் வைக்கிறாப்புல சூதானமா.
தலைவன் பங்காளிக்கு அடிச்சதில்ல கிடையாது, செம்மடா செம்ம உருட்டுறாங்க தாயக்கன்னு சொல்லி மறுபடியும் உருட்டுறான். மறுபடியும் கேட்குறேன், மண்ணு லேண்டு நாடு இதெல்லாம் வச்சு தோத்துட்டு நீ இணையரையும் தூக்கி, அதாவது மனைவியும் தூக்கி அங்கே வைக்கிறேனாக்கா இப்போ உன்னை பொறுத்த வரைக்கும் பெண் என்பவள் ஆப்ஜெக்ட். அதென்ன சொல்ல வர நீ? இப்போ இவங்க தான் நம்மளுடைய முப்பாட்டனுங்களா? இல்லைங்க, நீங்கள் தப்பாக எடுத்துருக்கீங்க. ஆப்போசிட்ல இருக்காங்கல்ல, அவங்க தாங்க நம்மளோட முப்பாட்டன். இவங்க எப்படி நம்ம முப்பாட்டன் எடுத்துக்க முடியும் அப்படின்னாக்கா, ஆப்போசிட்ல உள்ளவங்க யாரு? தன்னுடைய சகோதரனுடைய மனைவியை நடு ஹாலில் நிற்க வச்சு எல்லார் மத்தியிலையும் புடவையை பிடிச்சி உருவுறாயா? இந்த புடவையை பிடிச்சி உருவுறவன் வந்து நம்மளுடைய முப்பாட்டனா? இப்போ சொல்லுங்க புத்தகம் என்கிற கமலஹாசன் அவர்களே, இதில் யார் நம்முடைய முப்பாட்டன்? இந்த இரண்டு முப்பாட்டன்களில் எந்த முப்பாட்டன்களுடைய வரலாறை நாம் படிக்க வேண்டும்? ஒருத்தவன் ஆன்லைன் ரம்மி விளையாண்டு இருந்த எல்லா ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் இழந்தவன், இணையரை கூட மனைவியை கூட ஆப்ஜெக்டாக கருதியவன், நாட்டை கூட ஆப்ஜெக்டாக கருதியவன், எல்லாத்தையும் சூது விளாண்டு தோத்தவன், இவனை வந்து நம்முடைய முப்பாட்டன் சொல்லுவீங்களா? அல்லது இன்னொரு பக்கம் இந்த முப்பாட்டன் இருக்கான், தன்னுடைய சகோதரன மனைவி என்ன பண்றான், நடு ஹாலில் நிற்க வச்சு எல்லாரும் முச்சந்திலையும் நிற்க வச்சு புடவையை பிடிச்சி உருவுறான். அப்போ இவன் நம்மளுடைய முப்பாட்டனா? சொல்லுங்க, யார் முப்பாட்டன்? ஏங்க இதுல இவர் இருக்கார்ல, இவர் வந்து இவர் பேர் வந்து தருமரா, இவர் பேர் தருமரா. இவர் எல்லாருக்கும் வாரி வழங்குவாராம். சொந்த மனைவியும் என்ன பண்ணுவாரோ வாரி வழங்கிடுவார் இவர். இவருக்கு பேர் தருமரு. இவர் நம்ம முப்பாட்டன். இவர் நாம வந்து படிச்சு முப்பாட்டன் வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணுமாமா.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
அந்த தருமரு அந்த மனைவியை வந்து வச்சு சூதுலாண்டு தோத்து போனார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நாங்கள் அவர் நிற்கிறாரு, கன் மாதிரி நிற்கிறாப்புல. தலைமை யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது இந்த மண்ணை வச்சு விளையாண்டாரு, அப்புறம் பொண்ணை வச்சு விளையாடுறாரு. அதாவது மண்ணும் பொண்ணும் முக்கியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேஸுன்னு நினைக்கிறேன் தலைவன். அப்படி ஒரு ஃபயர் கண்டென்ட், அந்த ஃபயர் கண்டென்ட்ல இருக்காப்புல தலைவன். இது நம்மளுடைய முப்பாட்டன் வரலாறு. இதை வந்து நாவல் வடிவில் தலைவன் வந்து எழுதி தள்ளியிருக்காப்புலையா. இதை நம்ம படித்து புரிஞ்சுக்கிட்டு முப்பாட்டனோட வரலாறா நாம வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரியான கேவலமான புத்தி கொண்டவங்க தான் நம்மளுடைய முப்பாட்டன்களாக இருந்திருந்தா இவங்களை நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோமா? ஒருவேளை இந்த மாதிரி கேவலமான புத்தி கொண்டவங்க நம்ம முப்பாட்டன் அப்படின்னாக்கா அந்த முப்பாட்டன் நம்ம என்ன பண்ணுவோம்? நடு முச்சந்தில நிற்க வச்சு மூஞ்சிலே காரி துப்பிடுவோமா இல்லையா? துப்புவோமா இல்லையா? சரி, இப்படி ஒரு கதை, இதான் நம்ம முப்பாட்டனோட கதை அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இது அதை நம்ம என்ன பண்ணுவோம்? 3 தடவை எச்சு துப்பி தலையை 3 தடவை சுற்றி முச்சந்தில போட்டு நடு வீதியில போட்டு கொளுத்துவோமா இல்லையா? கொளுத்துவோமா இல்லையா? இது தொடர்ந்து நாவல் வடிவில் எழுதுறாப்பளையா, கட்டுரை வடிவில் எழுதுறாப்பளையா, தள்ளுறாப்பளையா, முப்பாட்டன் வரலாறா, அதை நம்ம படித்து ஃபாலோ பண்ணணுமா? இந்த மகாபாரதம் அப்படிங்கிற அந்த கதையில வந்து ஒரு 2 கேரக்டர் முக்கியமான கேரக்டர் இருக்குங்க. ஒன்று கர்ணன், இன்னொருத்தன் வந்து ஏகலைவன். இந்த கர்ணன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய திறமைசாலி. இந்த கதையில மிகப்பெரிய வீரன் யாருன்னாக்கா Karnan, the one and only Karnan. கர்ணனுக்கு இணையா அந்த கதையில எவனுமே கிடையாது. ஸோ கர்ணன் தி பெஸ்ட்னா கர்ணன். ஆனால் கர்ணன் எல்லா இடத்திலும் புறக்கணிக்கப்படுறான். ஏன் புறக்கணிக்கப்படுறான்? அவங்க தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்தான் அப்படிங்கிறதுக்காக வேண்டியே கர்ணன் புறக்கணிக்கப்படுறான். ரெண்டாவது கேரக்டரான ஏகலைவன் என்ன பண்றாப்புலனாக்கா, நேரடியாக அந்த வில்லம்புக்கு கொடுப்பாங்க இல்லை, அந்த கோச்சுக்கிட்ட போய் கேட்குறாப்புல, தலைவா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, நான் நல்லா கற்றுப்பேன், எனக்கு தயவு செஞ்சு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இல்லை, நீங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட சாதியில் பிறந்தவங்க அப்படின்னால நீங்கள் வந்து you are not eligible, so நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆகுறீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல.
அதாவது அப்போவே நீட் இருந்திருக்கு, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதை தான் அந்த நீட்டை தான் இப்போ கொண்டாந்து டாக்டர் படிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பிள்ளைகிட்ட கொண்டாந்து நீட்டுறாங்க. அதையும் தாண்டி ஏகலைவன் என்ன பண்ணுறானாக்கா, நான் தனியாக கற்றுக்கிறேன்டா, போடா டுபுக்கு நீ நல்லா கற்றுக் கொடுக்குறது வெண்ண அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் தனியாக போய் இண்டிவிஜுவலாக பயிற்சி எடுத்துக்கிட்டு எல்லாம் முரட்டுத்தனமான வீரனா ரெடி ஆகிறாப்புல. யாரு அந்த அந்த கோச் இருக்கா அப்படின்னு அந்த கோச்சுக்கிட்ட அவருடைய பால் தயிர் வெண்ணெய் எல்லாம் நல்லா வரல வலிச்சு வலிச்சு தின்ன அந்த அர்ஜுனன்ற அந்த வில்வித்தை வீரன் இருக்கான்ல, அந்த வில்வித்தை வீரனையே தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த தயிர் வெண்ணெய் மோர் நெய் இதெல்லாம் சாப்பிடாம பயிற்சி பண்ண ஒருத்தவன் ரெடியாகி வந்து நிற்கிறான், ஏகலைவன். இப்போ இந்த கோச் பார்க்குறப்ப என்னடா அது, நாம் ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், அவனே இந்த அளவுக்கு தான் ரெடியாகிருக்கான், இவனை நம்ம எப்படியாவது பூஸ்டப் பண்ணி இவன் தான் பெரிய ஆளுன்னு கொண்டு போய் காமிக்கணும், ஆனால் இவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெடியாகி வந்திருக்கானடா, நம்ம வச்சு நீட்டுலாம் தூக்கி சாப்பிட்டு வந்துட்டானடா, இவன் நம்ம என்னடா பண்ணுறது, எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாப்புல. யோசிச்சு தம்பியை கூப்பிட்டு எப்படி பண்ணி கேட்குறாப்புல. இல்லைங்க நானே கற்றுக்கிட்டேங்க அப்படிங்கிறாப்புல. சரி எனக்கு குருதட்சணை என்ன பண்ணுறேனாக்கா உன்னோட கட்டவரல கொடுக்க சொல்லி கேட்குறாப்புல. கட்டவரல் இருந்தானே வெளில விட முடியும், கட்டவரல் இல்லைன்னா விட முடியாதுல்ல. சரி என்ன கட்டவரல கேட்டவனே ஏன் தலைவன் கேட்குறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிச்சமான பிரியமானவன்னு சொல்லிட்டு கட்டவரல வெட்டி கொடுத்துட்றாப்புல. இங்கே என்னன்னாக்கா அந்த அந்த கோச் இருக்காப்புல அவர் ஒரு இடத்துல யோசிச்சிருக்கணும். சரி நம்ம வந்து சனாதனப்படி என்னன்னாக்கா இந்த தாழ்த்தப்பட்ட சாதி பிறந்தவங்க வந்து இது கற்றுக்க கூடாதுன்னு இருக்குது, கற்றுக்கிட்டாக்க ஏன்னா பிறப்பின் அடிப்படையில் அவங்களுக்கு இந்த திறமை இல்லை அப்படிங்கிறதுனால கற்றுக்க கூடாதுன்னு இருக்குது சனாதனப்படி அப்படின்னாக்கா இதெல்லாம் உடச்சரிஞ்சிட்டு வந்துட்டானே அப்படின்னு இல்லைடா பிறப்பாலும் நான் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் பாடுறா நான் வந்து எலிஜிபிள்டா எப்படி வந்து நிற்கிறேன் பாடுறா, நீ எலிஜிபிள்னு சொல்கிற ஒருத்தவனும் தாண்டி அவனை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அது ஒன்று டக்கர்லாம் இல்லை, டாப்பு டக்கர் அடியே வந்து நிற்கிறான். அப்புறம் என்ன பண்ணிருக்கணும், ஆஹா அப்போ இந்த கோட்பாடு தப்புப்பா, இது வந்து தூக்கி நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த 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 சனாதன லொட்டு லொசுக்கெல்லாம். இவன் அதெல்லாம் உடச்சு நிற்கிறானாக்கா அப்போ பிரேக் பண்ணிட்டு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிருக்கணும். ஆனால் அக்செப்ட் பண்ணல. வாரம் என்ன பண்ணுறேனாக்கா எழுதிருக்குல்ல அதை நம்ம ஃபாலோ பண்ணியே தான் ஆகணும். அதை உடச்சிட்டு ஒருத்தன் வந்தால் கூட அவனை வந்து நம்ம வெளியில் விடக்கூடாது, ஃபோக்கஸ் ஆக விடக்கூடாது. நாம் ஒன்று எழுதி வச்சிருக்கோம்னா அதன்படி உள்ள ஒருத்தவனை தான் நாம வந்து தூக்கி கொண்டு நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு அர்ஜுனன் அப்படிங்கிற அந்த பீஸை வந்து கதை ஃபுல்லாக ட்ராவல் பண்ண விட்டு அதை பெரிய ஆளாக்கி விட்டு ஏழைன்ற ஒரு எல்லாம் உடச்சிட்டு வந்த அந்த கேரக்டரோட கட்டவரலை வெட்டி அதோட அதை கட் பண்ணி விட்டாங்க. ஸோ இதையெல்லாம் சப்போர்ட் பண்ணுற இந்த கதை தான் நம்மளுடைய முப்பாட்டங்களையும் வரலாறா. இதை நம்ம வந்து தலையில தூக்கிட்டு சுமக்கணுமா? இதை படித்து இந்த நம்மளுடைய வரலாற்று முப்பாட்டங்களின் வரலாறை நம்ம வந்து முதுகில் பச்சை குத்திட்டு தெரியணுமாமா? அதாவது இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் சில பேர் தூக்கிட்டு வருவாங்க, அந்த புத்தகத்தை புரட்டிட்டு வருவாங்க. ஐயோ இங்கே பாருங்க, நீங்கள் இவ்வளோ பேசுறீங்க, இந்த புத்தகத்துள்ள இந்த ஒரு வரியை பார்த்தீங்களா, இந்த ரெண்டாவது வரி, இந்த மூணாவது வரியை பார்த்தீங்களா, ரொம்ப அருமையான ஸ்டேட்மெண்ட் இருக்கு, ரொம்ப அருமையான விஷயம் இருக்குங்க அப்படின்னு யாராவது தூக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா பெரியார் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? மலத்தில் அரிசியை தேடுறது. அதனால இந்த நூல் வெளியிட்ட அந்த நூலில், அதாவது இந்த கமலஹாசன் என்கிற இந்த புத்தகம் வெளியிட்ட அந்த புளிச்சமாவு எழுதின அந்த புத்தகத்தில் ஒரு நன்மை கூந்தலும் இருக்க வாய்ப்பு இல்லை. இதுதான் என்னுடைய கருத்து. அதனால தயவு செய்து காசை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே முன்னாடி ஒரு தடவை அனுபவப்பட்ட நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கேளுங்க. இது முப்பாட்டனின் வரலாறு அல்ல, மூடர் கூடத்தின் வரலாறு. ஜிம்ப்ளி வெஸ்ட்.